பெரும்பேடுவார் அனைவரும் அருள்புரிந்தோம் என்று வாழ்கிறோம் என்று தீர்த்த பிரசாதம் திருநீறு கொடுத்து ஆவையராக இந்திய முழங்க நாவலர் நல்வர் கோலையம் புகழும் பெரும்பேடு தங்கி நாமம் வெண்ணிலாமணி பொன்னினால் செய்த புனித மண்டபத்தில் நவரத்தின நனிவர இழைத்த நமது ரத்தின சிம்மாசனம்.
பூவிரித்து மத்தியிலே விட்டிருக்கும் மன்னவன், மத்தியிலே விட்டிருக்கும் மன்னவன், சித்து விளையாட்டினிலே சேர்ந்தவர்கள் வெற்றி பெற சத்தியமாய் கை கொடுக்கும் மன்னவன், சத்தியமாய் கை கொடுக்கும் மன்னவன். மன்னவனின் மாமலையில் மாமுனிவர் சூழவர மந்திரங்கள் போற்றுகிற மூலவன், மந்திரங்கள் போற்றுகிற மூலவன், மந்திரத்து மூலம் அதை தந்திரமாய் தந்தையர்க்கு மந்திரித்து சொல்லி வைத்த வேலவன், மந்திரித்து சொல்லி வைத்த வேலவன்.